மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களின் அரசியலால் கவரப்பட்டு அப்போது அவர் அறிவித்த கட்சிக் கொடியை தனது கையில் பச்சை குற்றிக் கொண்டு அரசியலில் பயணித்தவர் வி.பி.சிவசுப்பிரமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஐம்பத்தொன்று வேலம்பாளையம் கிளை செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை மாவட்ட அம்மா பேரவையின் செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலங்களில் மாநகர் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு மாவட்ட கவுன்சிலராக வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளராக பொறுப்பேற்று அப்பொறுப்பில் பயணித்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினாறு மே மாதம் எம்எல்ஏவாக பொறுப்பேற்ற பிறகு அவர் செய்த சாதனை பணிகள். மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் நாற்பத்தாறு பஞ்சாயத்துக்கள் உள்ளன. அதில் பதிமூன்று பேரூராட்சிகள், இருபத்தி மூன்று ஊராட்சிகளும் உள்ளன. அனைத்து பகுதிகளிலும் கவனம் செலுத்தி குடிநீர் வசதி, தார் சாலை வசதி, மின் வசதி, கழிப்பறை வசதி, சாக்கடை வசதிகளை செய்து கொடுத்து சிறப்பாக செயலாற்றி வந்துள்ளார். மொடக்குறிச்சி தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிறைவேற்றப்பட்ட சில முக்கிய நலத்திட்டங்கள். மொடக்குறிச்சி தொகுதியில் எந்த ஒரு இடத்திலும் சாலை பழுதடைந்தோ சாலை அமைக்கப்படாமலோ இல்லாதவாறு நகர சாலைகளுக்கு இணையாக கிராமங்களில் அனைத்து சாலைகளும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக Erode to Palani, Erode to Karur நெடுஞ்சாலைகளில் முக்கிய இடங்களில் தடுப்புகளுடன் சாலை விரிவாக்கம், எழுமாத்தூர் கனகமலை புதிய தார்ச்சாலை, துய்யம்பூந்துறை பெரளிமேட்டில் வாய்க்கால் பாலம் புதுப்பிக்கப்பட்டது. காங்கேயம்பாளையம் நட்டாற்று ஈஸ்வரன் கோயிலுக்கு செல்ல புதிய பாலம் மொத்தம் ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பில் சாலை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவல் பூந்துறையில் புதிய பஸ் நிலையம் கழிப்பறை வசதியுடன் கட்டப்பட்டது மற்றும் கொடுமுடி சிவகிரியில் பேருந்து நிலையம் நவீனமயம் என்று மொத்தம் சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டது.
வடுகப்பட்டி, கஸ்தூரிபா கிராமம், சிவகிரி, கணபதிபாளையம் ஆகிய இடங்களில் மின்சார தேவையை பூர்த்தி செய்ய துணை மின் நிலையம் கணபதிபாளையத்தில் பதிமூன்று புள்ளி மூன்று ஏழு கோடியில் அமைக்கப்பட்டுள்ளது. நமது தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இருந்து இருமுனை மின் இணைப்பு பாதையாக இருந்த மொடக்குறிச்சி மற்றும் குளூர் மின் பாதை மும்முனை மின் பாதையாக இரண்டாயிரத்தி பதினேழில் மாற்றம் செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. எழுமாத்தூர் மற்றும் அவல் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தலா ஆயிரம் மெட்ரிக் டன் குடோன் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. வடுகப்பட்டி பேரூராட்சி பகுதியில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் அமைக்க அரசாணை கிடைக்கப்பெற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. காளிங்கராயன் விவசாயியின் நீண்ட நாள் பிரச்சனையான காளிங்கராயன் பாசன கால்வாயில் சட்டவிரோதமாக கலக்கும் சாயக்கழிவு நீரை தடுத்து இதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் விவசாயிகளின் முன்னிலையில் எடுக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக தனிப்பட்ட விவசாயிகளுக்கு மானியத்தில் வேளாண் எந்திரங்கள் மற்றும் கருவிகள் வழங்குதல் திட்டத்தில் ரூபாய் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு லட்சம் மதிப்பில் டிராக்டர், பவர் ட்ரில்லர், ரோட்டோவேட்டர் ஆகிய எந்திரங்கள் மற்றும் கருவிகள் வழங்கிய வகையில் நூற்று எண்பது விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். ஐம்பத்தி ஒன்று வேலம்பாளையம், கஸ்பாப்பேட்டை மற்றும் முகாசி அனுமன் பள்ளி ஆகிய பகுதிகளில் புதிதாக கால்நடை கிளை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இயங்கி வந்த மூன்று கால்நடை கிளை நிலையங்கள் முழு நேர மருத்துவமனைகளாக மாற்றப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் உள்ளூர் மக்களின் முயற்சியினால் சிவகிரி ஆரம்ப சுகாதார மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டும் எழுமாத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு நூற்றி எட்டு வாகனம் வழங்கப்பட்டும் அதற்கு வாகனம் நிறுத்தும் ஷெட் மற்றும் மொடக்குறிச்சி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மேற்கூரை அமைத்தது என்றும் மொத்தம் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சி, எழுமாத்தூர் மற்றும் கொடுமுடி ஆகிய பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தரம் உயர்த்தப்பட்டது. அரசு பள்ளிகளில் பராமரிப்பு மற்றும் புதிய வகுப்பறைகள் சுமார் பதினாறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. கூட்டு குடிநீர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மொடக்குறிச்சி, பாசூர், கிளம்படி பேரூராட்சிகளுக்கு சுமார் பத்து புள்ளி ஒன்பது மூன்று கோடி கடந்த ஐந்து ஆண்டுகளில் செலவிடப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வறட்சி காலங்களில் மட்டும் குடிநீர் தேவைகளுக்காக சுமார் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து கோடி செலவில் அனைத்து பகுதிகளிலும் ஆழ்குழாய் கிணறு அமைத்து தரப்பட்டது.
சிவகிரி பேரூராட்சியில் பதினான்கு கோடி மதிப்பில் கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு வருகிறது. மொடக்குறிச்சியில் புதிய தாலுகா அலுவலகம் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் கொடுமுடியில் புதிய தாலுகா அலுவலக கட்டிடப் பணி ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் நடைபெற்று வருகிறது. எழுமாத்தூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் வகுப்பறை கட்டிட விரிவாக்கம் செய்யப்பட்டு புதிய கலை அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. மொடக்குறிச்சி தொகுதியில் சுமார் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழு புள்ளி பத்து கோடி மதிப்பிலான கழிப்பறை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் மட்டும் தாலிக்கு தங்கம் எண்ணூற்றி எண்பத்தி மூன்று பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் திரு காளிங்கராயன் அவர்களால் அமைக்கப்பெற்ற காளிங்கராயன் வாய்க்காலை சீரமைக்க விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று சுமார் ரூபாய் எழுபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு இப்புனரமைப்பு பணியின் மூலம் மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட காளிங்கராயன் கால்வாயில் குறுக்கே விவசாய பயன்பாட்டிற்காக இருபத்தி நான்கு புதிய பாலங்கள் கட்டப்பட்டும் கரைகள் பலப்படுத்தப்பட்டும் மதகுகள் சீரமைக்கப்பட்டும் இதன் மூலம் அனைத்து விவசாயிகளுக்கும் தண்ணீர் முறையாக சென்றடையும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜல் ஜீவன் திட்டத்தினை மத்திய அரசு கொண்டு வந்தன. அப்போது தமிழ்நாட்டில் முதல் தொகுதியாக மொடக்குறிச்சி தொகுதி தேர்வு செய்யப்பட்டு சுமார் நானூறு கோடி மதிப்பில் மத்திய அரசு சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டு ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதனால் இல்லந்தோறும் குடிநீர் வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டன. அதற்கான பணி இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலில் படித்துறை அமைக்கப்பட்டு மண்டபம் கட்டப்பட்டு மண் சாலையை பேவர் பிளாக் சாலையாக மாற்றப்பட்டன. இதனால் பக்தர்கள் வழிபாடு செய்வதற்கு சிறப்பான பகுதியாக அமைந்துள்ளன. சோலார் பேருந்து நிலையத்திற்கு தேவையான நிலம் மற்றும் வடிவமைப்பை செயல்படுத்தி அதற்கான திட்டத்தை முதலில் கொண்டு வந்தவர் வி பி சிவசுப்பிரமணியம் தான். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஈரோடு மாவட்டம் வழியாக கோவை செல்லக்கூடிய ரிங் ரோடு முழுமையாக பயன்பாட்டிற்கு வருவதற்காக வேண்டி அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேசி கூடுதல் நிதியை பெற்று முழுமையாக அந்த திட்டத்தை நிறைவேற்றி ரிங் ரோட்டில் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் வி பி சிவசுப்பிரமணியம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, எழுச்சி தமிழர் எடப்பாடியார் வழியில் பின்பற்றி அதிமுகவின் மொடக்குறிச்சி பொக்கிஷமாக திகழ்ந்தவரும் வி பி சிவசுப்பிரமணி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரம்மாண்டமாக இருக்கும் என மக்கள் மத்தியில் பேசி வருகிறார்கள். பாரத எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மகாதேவன்.